அப்புறமும் என்ன சொல்கிறதுன்னு தெரியல பயங்கர சென்சிஃபுல்லான ஆட்கள் இந்த கொஸ்டின் ஏன் எதுக்கு அப்படியா அதாவது நம்ம சொல்லி கொடுது நம்ம இது இது இந்த தான் மேம் அப்படின்னா அவர் சொல்லும் போதில்லை நீங்கள் சொல்லாதீங்க எனக்கு சொல்லுங்கள் என்ன பண்ண மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க பின்னாடி எனக்கு ப்ராம்ப் பண்ணுறதும் ப்ராம்பினா அந்த கற்றுங்க ஒன்று இது சொல்கிறது பிடிக்கும் எனக்கு அவங்க அதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்பாங்க அவங்க என்ன வேணுன்றதில் அவங்க கிளியராக இருந்தாங்க ரொம்ப சந்தோஷம் இந்த நல்ல கேரக்டர் செம்மையான கேரக்டர் அது அண்ட் மம்தா மௌந்தஸ் மேன் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நான் உங்களை பற்றி எதிர்பார்த்ததார்க்கு பயங்கர ஸ்வீட்டாக இருக்கீங்க பிஹேவியர் ஆட்டிடியூட் எல்லாமே தேங்க்யூ ஸோ மச் இந்த படத்தில் நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப நன்றி அப்புறம் என் தலைமை ஆமாம் பாய்ஸ் மேனே அவர் சொல்லுவார் அதை கிட்ட சொல்லுவார் நல்லா திண்டு திண்டு இருக்கு ஏ அப்படின்ற மாதிரி அந்த வீடியோ அந்த இன்னசென்ட்டு அப்புறம் அந்த ஆட்டிடியூடு அந்த ஒரு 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 இன்டர்வியூ கொடுத்தார் அவ்வளோ அண்ட் ஆடிடியூட் பயங்கரமாக இருக்கும் சேதானை அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பார் அந்த ஆடிடியூட் பற்றி சேதன் அந்த வீடியோ பார்த்துட்டு இவனை என்னென்னு உனக்கு பிடிச்சிருந்தா உனக்கு இவன் ஷூட் ஆகிறான பாடுறா அப்படின்னு சொல்லி அமுச்சார் அப்புறம் காசு பண்ணிவிட்டேன் அதில் சேதனை சொன்னார் அண்ட் அட் சேம் டைம் அந்த ஆப்டாக இருந்தார் காசு பண்ணிட்டு காசு பண்ணுறது சேதம் என்ன தெரிய தெரியாது ஓ இவர்ட் ஓகே வச்சு ஓகே வாக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ட் படத்தில் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க முனிஷ்காந்த் அண்ணன் புலி தாஸ் அண்ணன் நட்டி சாரு இன்னும் நிறைய பேர் இருக்காங்க எல்லோ ஒர்க்கும் சூப்பராக இருக்குது அண்ட் முக்கியமாக என் தலை அனுராக் கஷ்யப் அவர் என்னோடய ஃபேவரட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவர் கூட ஒர்க் பண்ணது நிறைய இந்த படம் சார்ந்து அவருக்கு என்ன மாதிரி தோணிச்சு தெரிவிப்பீங்க நீங்கள் போக போக அவ்வளோ சேல் ஆகிட்டார் இந்த படம் பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சி போய் கால் பண்ணி பயனர் பாராட்டே இருந்தார் அப்புறம் நிறைய ஃபெஸ்டிவல்க்கு அவர் ரெஃபர் பண்ணார் லாஸ் ஏஞ்சல்ஸ் புசான் ஆம்ஸ்டர்டாம் நிறைய ஃபெஸ்டிவல்க்கு ரெஃபர் பண்ணியிருக்காரு போஸ்ட் ரிலீஸ்க்கு அப்புறம் நிறைய இடத்துக்கு போக போகுது அதுக்கும் அவரோட பெரிய சப்போர்ட் ஹிம் ரொம்ப பிடிச்சால கூட ஒர்க் பண்ணதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல அந்த மாதிரி ஃபைனலி இங்கே சேதண்ணே சேதனே வந்து குரங்கு பொம்மையோட போஸ்டர் வந்து அவர் தான் ரிலீஸ் பண்ணார் ஃபஸ்ட்டு அவரோட ஐம்பதா படத்தை நான் தான் டைரக்ட் பண்ணுறேன் எனக்கு ரொம்ப சந்தோஷம் நடோ இல்லாத மனுஷன் நிறைய பேர்கிட்ட அந்த மெச்சூரிட்டி இருக்குது அவங்களோட உயர்ந்த தன்மை மேன்மக்கள் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல ஒருத்தனோட மொமெண்ட்டு அவனோட சூழ்நிலை என்ன அப்படின்னு சொல்லி அதை அதை அந்த அவனோட அந்த ஃபியரை போக்கி அதை செல்லாக்கி வைக்கிறது இருக்குல்ல அவனுக்கு தெரியாமல் ஏதோ ஒரு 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 இது கூட கேள்விப்பட்டிருக்கேன் பாலுமத சாருக்கு நிறையா காசு தேவைப்பட்டுச்சு போய் கமல் சார்கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி அவரை வீட்டுக்கோ ஆஃபீஸ்க்கோ போகும்போது போய் கேட்க தயங்கிப்பட்டு பேசிட்டே பேசிகிட்டே இருந்தார் ரொம்ப நேரமாக கொஞ்ச நேரம் கழித்து ஒரு செக் வந்து கமல் சார் போட்டு வந்து பாலுமத சார்கிட்ட கொடுத்தாரான் நம்ம பட்டு படம் பண்ணுறோம் அப்படின்னு ஒருத்தரோட தேவையை அவங்களுக்கு தெரியாமல் அதை அந்த மொமெண்ட்டுக்கு அந்த ஃபீ அந்த கில்ட் கிரியேட் பண்ணாமையோ இன்ஃபியார்டி காம்ப்ளக்ஸ் காட்டிக்காமையோ அது அந்த சேஃப் சோனில் கொண்டு போகிற அந்த பக்கம் இருக்குல்ல அது சேதனை கிட்ட எக்கச்சக்கமாக இருக்குது மற்ற மனசை தானே ஃபஸ்ட்டு மனிதன் மனிதத்தன்மை ஐ லவ் யூ நே லவ் யூ ஸோ மச் ஃபைனலி மகாராஜா மகாராஜா ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம் விஜய் ஃபிஃப்டி அது ஒரு ஸ்பெஷல் தாண்டி படத்தில் ரொம்ப ரொம்ப நிறைய விஷயங்கள் யூனிக்னஸ் உங்களை எக்ஸைட் பண்ணுற நிறைய விஷயங்கள் இருக்குது படம் பார்த்து சொல்லுங்கள் எனக்கு நானே பெருமை அடிக்கிறது ஒரு மாதிரி ஆக்குவாடாக இருக்கிற மாதிரி தெரியுது இருந்தாலும் படம் பார்த்து நீங்கள் சொல்லுங்கள் படம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்கும் நம்புகிறேன் யூ தேங்க் யூ ஸோ மச்